Hi guys, welcome back to our channel. Hi from SK family. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் நாங்கள் வீடியோவில், பக்கத்தில் வந்து sivan கோயில் இருக்குது. அதுக்கு நவராத்திரி ஸ்பெஷலாக இப்போ கொலு வச்சுருக்காங்க. அதனால அங்கே கொலுவில் என்னென்ன சாமி சிலை அதெல்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். வாங்க போகலாம். ஹாய் காய்ஸ், இப்போ கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம கொலுவோட வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பக்கத்தில் ஒரு 6 படி, இங்கே பக்கம் ஒரு 4 படி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம முதல் கடவுள் பிள்ளையாரை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே அப்படியே வந்துட்டிங்கன்னா வரலட்சுமி தேவி, நம்ம லட்சுமி வச்சுருக்காங்க. அப்புறம் கீழே அதுக்கு கீழே வந்தீங்கன்னா 2 குத்து விளக்கு, அதுக்கு நடுவில் வந்து ஒரு லட்சுமி விளக்கு. அதுக்கப்புறம் ஒரு குபேரர் புதுசாக இப்போ தான் ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க, அதை அப்படியே நடுவில் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அங்கே 6 படியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம sivan ஃபேமிலி, கலசம், விநாயகர், ரங்கநாதர், லட்சுமி, திருப்பதி பாலாஜி, அதுக்கப்புறம் லட்சுமி, விநாயகர், சரஸ்வதி, sivan ஒய்ஃப் பார்வதி, 2 பேரும் சேர்ந்தா மாதிரி ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறம் குட்டி ஒரு கிருஷ்ணவெல்லாம் அப்படியே தவறந்து போகிற மாதிரி இருக்கு. அது எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம பெருமாளோட அவதாரங்கள் அது வச்சுருக்காங்க. கிருஷ்ணர், முருகர் பின்னாடி. அதுக்கப்புறம் அவங்க பிள்ளையோட சேட்டைகள்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு 4 6 பிள்ளையார் இருக்குது. அங்கே 6 பிள்ளையார் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காங்க. இங்கே பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா பைரவர் எத்தனை இருக்குது, ஒரு 3 6 6 பைரவர் அவதாரங்கள். அப்புறம் அதுக்கு கீழே வந்தீங்கன்னா ஒரு கல்யாண செட்டு, சாய்பாபா, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நிறையா சுவாமிகள்லாம் இருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு மார்க்கெட். மார்க்கெட்டில் வந்து ஒரு கோவில் இருக்குது. அதில் நிறையா வியாபாரங்கள் பண்ணுறாங்க, கோவிலுக்கு போகிறாங்க. காசி இங்கே கைலாயம் மாதிரி ஒரு செட்டப் பண்ணிடலாம். லிங்கம், அதுக்கு கீழே வந்து நந்தி உக்காந்துருக்க மாதிரி, இங்கே கீழே புல்லாம் போட்டு நிறைய பக்த கோடிகள் வந்து அப்படியே தரிசனம் பண்ணுற மாதிரி. இந்த சைடில் வந்தீங்கன்னா அப்படியே ஒரு கிருஷ்ணர் பூவெல்லாம் போட்டு, இந்த சைடில் பாருங்கள் மாடு மேய்ப்பவர் ஒருத்தர் சாமி கும்பிட்றாங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப விசேஷமான மரம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே வந்து திருவண்ணாமலை sivan இருக்காங்க. அதுக்கு அப்படியே இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கிருஷ்ணர் கண்ணுக்குட்டியோடு நிற்கிறாரு. அங்கே ஒரு இலை, விசேஷமான இலை கிருஷ்ணருக்கு. பக்கத்தில் ஒருத்தர் சாமி கும்பிடுறாங்க, மாடு மேய்ப்பவர்கள் இருக்கிறாங்க. அப்படியே எங்கள் பக்கம் வந்தீங்கன்னா நம்ம அண்ணாமலையார், அதுக்கப்புறம் அவங்க பையன் முருகர், வள்ளி தெய்வயானையோட முருகன் மயில் வாகனத்தோடு அமர்ந்திருக்கிறாங்க. அதோட ஒரு நல்ல கண் கொள்ளா காட்சி மாதிரி ராமரும் ஆஞ்சநேயரும் அப்படியே கட்டி பிடித்திருக்கிற மாதிரி. அப்படியே அது கீழே வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கிருஷ்ணர் வெண்ணெயை அப்படியே சாப்பிட்ற மாதிரி, முருகர், குட்டி முருகர், ஒரு சரஸ்வதி, அதுக்கப்புறம் ஒரு சரஸ்வதி, நடுவில் பிள்ளையார், அங்கே பக்கம் அப்படியே ஒரு மீன் லட்சுமி. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நடராஜர், அப்புறம் ஒரு மீடியம் வயசில் இருக்க ஒரு குட்டி கிருஷ்ணர், அப்புறம் அர்த்தநாரீஸ்வரர், sivan பாதி அம்மன் பாதி, கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார், sivan கையில் பார்த்தீங்கன்னா முருகர். அப்படியே கீழே வந்துட்டிங்கன்னா அது பாருங்கள், அங்கே பசும் மாடுகள், அதுக்கப்புறம் முருகர், அதுக்கப்புறம் அதே மாதிரி பிள்ளையார், லக்ஷ்மி, சரஸ்வதி, இன்னும் நிறைய பொம்மைகள். அப்புறம் sivan பிள்ளையார் வந்து ஒரு sivanஐ கட்டி பிடித்திருக்கிற மாதிரி. அப்புறம் இங்கே பாருங்கள், நம்மளோட பெண் தெய்வ கூட்டங்கள் பாருங்கள், என்னென்ன ஒரே இடத்துல பார்த்துடலாம் மாதிரி. மாரியம்மன், சரஸ்வதி, லட்சுமி, துர்க்கை, பெரியபாளையம்.
இன்னும் நிறையா. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா நம்ம நவராத்திரி நாயகிகள் இருக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக அமர்ந்து இருக்கிறாங்க பாரு. லட்சுமி, அன்னபூரணி, சரஸ்வதி, நடுவில் துருக்கை தான் மிஸ்ஸிங். அப்படியே அதுக்கு கீழே பாருங்களேன், ஒரு 2 குட்டி முகத்தோட நம்ம வாராகி அம்மன் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காங்க பாரு.
நல்லா இருந்துச்சு சாமி சிலைலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye from SK family.